நண்பர்களே, ஒரு ஏழைச் சிறுவன், அவன் பெயர் வேலன், தன் தாயின் வறுமைகளையும் தன் கந்தலான உடைகளையும் எண்ணி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தினான். யாருமற்ற அவர்களுக்கு முருகன்தான் துணை என்று நம்பினான். ஒரு நாள் தன் சின்னஞ்சிறு கைகளால் முருகனுக்கு ஒரு கடிதம் எழுதினான். கருணை மிகுந்த முருகா, என் அன்பு தாய்க்கு பசியார கொஞ்சம் உணவும் எனக்கு இந்த கந்தலுடையை மாற்ற ஒரு ஜோடி நல்ல ஆடையும் வேண்டும். அந்த கடிதம் கடைசியில் யாருடைய கைகளுக்கு போய்ச் சேர்ந்தது? அந்த பரிதாபமான சிறுவனின் வாழ்வில் என்னென்ன எதிர்பாராத அற்புதங்கள் நிகழ்ந்தன என்பதை இப்போது இந்த வீடியோவில் காண்போம். அந்த சிறிய கிராமத்தில் ஒரு பழமையான திண்ணை பள்ளிக்கூடம் இருந்தது. கூரையும் சில தூண்களும் மட்டுமே கொண்ட அந்த பள்ளியில் ஊர் சிறுவர் சிறுமியர் தமிழ் எழுத்துக்களையும் அழகான பாடல்களையும் நன்னெறிகளையும் கற்றுக்கொள்வதற்காக தினமும் வருவார்கள். அந்த பள்ளியின் ஒதுக்குப்புறமான மூலையில் வேலன் என்ற சிறுவன் எப்போதும் தனித்து அமர்ந்திருப்பான். அவனுடைய உடைகள் மிகவும் பழையதாகவும் பல இடங்களில் கிழிந்தும் இருந்தன. அவனுடைய அப்பாவியான முகம் எப்போதும் சோகத்தின் நிழலில் மூழ்கியிருந்தது. மற்ற சிறுவர்கள் அவனது ஏழ்மையையும் கந்தல் உடையையும் பார்த்து ஏளனம் செய்வார்கள். பள்ளியின் ஆசிரியர் ஒரு நல்ல மனம் படைத்த கருணை உள்ளம் கொண்டவர். சிறுவர்களை திட்டினாலும் வேலனின் நிலையை நினைத்து உள்ளுக்குள் மிகவும் வருத்தப்பட்டார். வேலன் அமைதியாக சுவரில் சாய்ந்து அமர்ந்து கொள்வான். தன் அழுக்கு கைகளால் கண்ணீரை துடைத்துக் கொள்வான். அப்போது பள்ளி முடிந்து சிறுவர்கள் வீடு திரும்பும் நேரம் வந்தது. வேலனும் தன் கண்களை துடைத்து கொண்டு மெதுவாக தன் குடிசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவனுடைய வீடு மிகவும் பழமையானதும் சிதைவடைந்ததுமான ஒரு சிறிய குடிசை. உள்ளே அவனுடைய விதவை தாய் விறகு அடுப்பில் கஞ்சி காய்ச்சி கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் களைப்பும் பசியும் தெளிவாக தெரிந்தது. வேலன் வீட்டிற்குள் நுழைந்த போது அவனுடைய தாய் அன்று முழுவதும் எதுவும் சாப்பிடவில்லை என்பதை அவன் உணர்ந்தான். வீட்டில் சமைப்பதற்கு கூட எதுவும் இல்லை. அடுப்பில் கருகிய அரிசி கஞ்சியின் மிச்சம் சிறிதளவு இருந்தது. வேலன் தன் தாயிடம் மெதுவாக, அம்மா, பள்ளியில் எல்லா குழந்தைகளும் புது உடைகள் அணிந்திருக்கிறார்கள் என்று ஏக்கத்துடன் சொன்னான். தாய் தன் முகத்தில் ஒரு பொய்யான புன்னகையை வரவழைத்து, முருகனின் கருணையினால் உனக்கு புதிய ஆடைகள் கட்டாயம் கிடைக்கும் மகனே என்று சொன்னாள். ஆனால் உள்ளுக்குள் அது நடக்காத காரியம் என்று அவளுக்கு தெரியும். வேலன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். ஆனால் அவனது முகத்தில் ஏமாற்றம் தெளிவாக தெரிந்தது. இரவு உணவு நேரம் வந்தது. வேலனின் தாய் தனக்கு எதுவும் வைத்துக் கொள்ளாமல் வேலனுக்கு மட்டும் கொஞ்சம் கஞ்சி கொடுத்தாள். ஆனால் தாய் எதுவும் சாப்பிடாமல் பசியுடன் தூங்குகிறாள் என்பதை வேலன் கவனித்து விட்டான். பிறகு நள்ளிரவு நேரம் வந்தது. வேலன் கண் விழித்த போது அவன் தன் தாய் திண்ணையில் அமர்ந்து முருகனை உருக்கமாக வேண்டிக் கொண்டிருப்பதை கண்டான். அவள் கைகளை கூப்பி சொல்லிக் கொண்டிருந்தாள், கருணைக் கடலே முருகா, என் மகனுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடு. அவனுடைய தைப்பொங்கல் திருநாளை மற்ற பிள்ளைகள் போல சிறப்பாக கொண்டாடி மகிழச் செய். அவனுக்கு நான் வாங்கி கொடுக்க முடியாத நல்ல உடைகளையும் உணவுப் பொருட்களையும் நீயாவது கொடு சாமி. தன் தாயின் இந்த பரிதாபமான பிரார்த்தனையை கேட்டு வேலன் விம்மினான். ஆனால் தன் தாயை அழுகுரலில் பார்க்க அவனால் முடியவில்லை. அடுத்த நாள் வேலன் வேகமாக ஒரு காகிதத்தையும் பேனாவையும் எடுத்து வீட்டின் ஒதுக்குப்புறமாய் போய் உட்கார்ந்தான். பிறகு அவன் மெதுவாக எழுத ஆரம்பித்தான். எல்லா குழந்தைகளும் நல்ல உடையில் இருக்கிறார்கள். முருகா, எனக்கு புதிய உடைகள் வேண்டும். எல்லோருடைய வீட்டிலும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் என் வீட்டில் எதுவும் இல்லை. என் தாய் ஒவ்வொரு நாளும் பசியுடன் வாடுகிறாள். அவள் சாப்பிட்டதாக பொய் சொல்கிறாள். ஆனால் அவள் சாப்பிடவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். முருகா, நான் உன்னிடம் அதிகமாக எதுவும் கேட்கவில்லை. வரும் தைப்பொங்கலுக்கு எனக்கு ஒரு ஜோடி நல்ல உடையும் என் தாய்க்கு கொஞ்சம் அரிசியும் கொடு. ஓம் முருகா. கண்களில் கண்ணீர் வழிய வேலன் அந்த கடிதத்தை எடுத்து தரையில் விழுந்து வணங்கினான். வேலனின் கண்ணீர் பெருகி ஓடியது. ஆனால் அவன் மனதில் ஒரு சிறு நம்பிக்கை ஒளிர்ந்தது. யார் கேட்காவிட்டாலும் கருணை மிகுந்த முருகன் கட்டாயம் கேட்பான் என்று அவன் நம்பினான். வேலனுக்கு தபால் பெட்டி எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த காகிதத்தை தன் சட்டை பையில் வைத்துக் கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டான். போகும் வழியில் ஒரு முருகன் கோயில் இருந்தது. அந்த கோயிலின் உண்டியலின் அருகே அந்த கடிதத்தை வைத்துவிட்டு கோயில் வாசலிலிருந்து வெளியே வந்துவிட்டான். அவனுடைய முகம் அப்பாவியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தது. ஏதாவது ஒரு நொடியில் அவனுடைய பிரார்த்தனை முருகனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நம்பினான். அங்கு பல கடைகள் கண்கவர் அலங்காரங்களுடன் ஜொலித்தன. தைப்பொங்கலுக்கான அழகான உடைகள், புதுமையான காலணிகள் மற்றும் விதவிதமான விளையாட்டுப் பொருட்கள் எங்கும் நிறைந்திருந்தன. குழந்தைகள் தங்கள் தாய் தந்தையருடன் கைகோர்த்து சந்தோஷமாக நின்றிருந்தார்கள். புதிய உடைகள் மற்றும் அழகான விளையாட்டுப் பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். வேலனோ ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்று இதையெல்லாம் ஏக்கத்துடன் பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் சிறிய ஒளி தோன்றியது. ஆனால் தன்னுடைய கிழிந்த செருப்பையும் பழைய ஆடைகளையும் பார்த்ததும் அந்த ஒளி சட்டென்று மங்கிவிட்டது. ஒரு கணம் வேலன் தைரியமாக ஒரு கடையின் அருகே நின்றான். அங்கு மிகவும் அழகான சிறுவர்களுக்கான ஆடை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் கடைக்காரரிடம் மிகுந்த பணிவுடன், ஐயா, இந்த ஆடையின் விலை என்ன என்று கேட்டான். கடைக்காரர் வேலனின் பழைய அழுக்கான ஆடைகளை பார்த்து கேலியாக சிரித்தார். சிறுவனே, இது உனக்கு பொருந்தாது, இங்கிருந்து போ என்றார். வேலன் வெட்கி தலைகுனிந்து அமைதியாக பின்வாங்கினான். அவன் கண்களில் கண்ணீர் திரண்டது.
ஆனால் அவன் அதை அடக்கிக் கொண்டு அமைதியாக பள்ளிக்கு சென்றான். பள்ளி வகுப்பறையில் வேலன் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். ஆனால் அவனது மனம் எங்கோ தொலைதூரத்தில் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறுவன் வேலனை பார்த்து ஏளனமாக, ஹே, எப்போது பார்த்தாலும் ஒரே உடையை போட்டுக்கொண்டு வருகிறாய், ஒரு நல்ல உடை கூட இல்லையா? தைப்பொங்கலுக்கும் இதே துணிதான் போடப் போகிறாயா என்று பேசி சிரித்தான். இரண்டாவது சிறுவன் அதை கேட்டு உரக்கச் சிரித்தான். வேலன் அமைதியாக தலைகுனிந்து கேட்டுக்கொண்டிருந்தான். தன் விரல்களை ஒன்றுடன் ஒன்று கோர்த்து தரையை பார்த்து கொண்டிருந்தான். வேலனின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. அவன் மனதுக்குள் நினைத்தான், ஒருவேளை முருகன் என் கடிதத்தை படிக்கவே இல்லையோ, அல்லது நான் ஒரு நல்ல பையன் இல்லையோ? இப்படி பல விதமான எண்ணங்களுடன் பள்ளி முடிந்ததும் அவன் சோகமாக வீட்டிற்கு வந்தான். வேலன் உள்ளே நுழைந்த போது அவனுடைய தாய் ஒரு பழைய பாயில் சுருண்டு படுத்திருந்தாள். ஒருவேளை பசியின் பலவீனத்தால் மிகவும் களைப்பாக இருந்திருக்கலாம். அவன் மெதுவாக, அம்மா, இன்று நாம் என்ன சாப்பிடுவோம் என்று கவலையுடன் கேட்டான். தாய் ஒரு பொய்யான புன்னகையுடன், மகனே, நீ முதலில் கை கால் அலம்பி விட்டு வா, பிறகு பார்க்கலாம் என்று மெதுவாகச் சொன்னாள். வேலன் கை கால் அலம்பச் சென்றதும் தாய் அமைதியாக தன் சேலையின் முந்தானையை எடுத்து கண்களில் வைத்து அழுதாள். ஏனென்றால் அவளிடம் இரவு உணவுக்கு கூட எதுவும் இல்லை. இரவு உணவு நேரம் வந்ததும் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது போல வேலன் உணர்ந்தான். வேலன் வேகமாக எழுந்து சென்று கதவை திறந்து பார்க்கையில் அங்கு யாரும் இல்லை. அது வெறும் பிரம்மை என்று உணர்ந்தான். வேலனின் தாய் முன்பு ஒரு காய்ந்த ரொட்டி துண்டும் ஒரு கிளாஸ் தண்ணீரும் மட்டுமே இருந்தன. வேலன் தன் தாயை பரிதாபமாக பார்த்தான். தாய் கட்டாயமாக புன்னகைத்து, மகனே, நீ சாப்பிடு, எனக்கு பசிக்கவில்லை என்று மெதுவாகச் சொன்னாள். வேலன் அமைதியாக அந்த தண்ணீரை குடித்துவிட்டு கண்களில் கண்ணீருடன் எழுந்தான். அவன் மனதுக்குள் வேதனையுடன் நினைத்து கொண்டிருந்தான், முருகா, நீ என் பிரார்த்தனையை எப்போது கேட்பாய்? என் தாய் எப்போது சந்தோஷமாக இருப்பார்? சிறிது நேரம் கழித்து ஒரு மூலையில் போய் அமைதியாக உட்கார்ந்தான். ஒரு பேனாவையும் காகிதத்தையும் எடுத்தான். அவனது கைகள் நடுங்கின. அவன் எழுத ஆரம்பித்தான். முருகா, நீ என் மீது கோபமாக இருக்கிறாயா? நான் உன்னிடம் அதிகமாக கேட்கிறேனா? என்னிடம் இப்போது எதுவுமே இல்லை. என் தாய் பசியுடன் தூங்குகிறார். நான் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் உன்னால் எல்லாமே கொடுக்க முடியும் அல்லவா? பிறகு ஏன் எனக்கு மட்டும் கொடுக்கவில்லை? நீ என் கடிதத்தை படிக்கவில்லையா? அல்லது நான் ஒரு நல்ல பையன் இல்லையா? பிறகு அவன் கடிதம் எழுதியபடியே அழ ஆரம்பித்தான். தரையில் விழுந்து வணங்கி பிரார்த்தனை செய்தான். ஆனால் களைப்பின் மிகுதியால் அவன் அப்படியே மயங்கிவிட்டான். அவனுடைய தாய் அருகில் வந்தாள். வேலன் தரையில் மயங்கி கிடப்பதைக் கண்டு பதறினாள். அவனை தூக்க முயன்றாள். அவனை மார்போடு அணைத்து கண்ணீர் விட்டு அழுதாள். கருணை கடலே முருகா, என் குழந்தையின் இந்த சோதனையை முடிவுக்கு கொண்டு வா, கொஞ்சம் கருணை காட்டு. எப்படியோ பொழுது விடிந்தது. வேலன் வழக்கம் போல் பள்ளிக்கு தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் தன் தாயை பார்க்கும் போது தயங்கி நின்றான். அவனது தாய் மிகவும் பலவீனமாக தோன்றினாள்.
கஷ்டப்பட்டு அடுப்பின் அருகே உட்கார்ந்திருந்தாள். அவள் முகத்தில் வெளிரிய மஞ்சள் நிறம் படர்ந்திருந்தது. வேலன் அமைதியாக பார்த்தான். உடல்நிலை சரியில்லாத தாய் இவ்வாறு இருக்கிறார். இன்றும் வீட்டில் சாப்பிட எதுவும் இல்லை. தாய் ஒரு பொய்யான புன்னகையுடன், மகனே, போய் பள்ளியில் நன்றாக படி, ஒரு நாள் நீ பெரிய ஆளாக வருவாய் என்று மெதுவாகச் சொன்னாள். வேலன் தன் தலையை ஆட்டினான். ஆனால் அவன் மனதில் வேறு ஏதோ ஓடிக்கொண்டிருந்தது. அவன் வழியில் நடந்து செல்லும் போது தன் முடிவை மாற்றிக்கொண்டான். இன்று நான் வேலை செய்தால் ஒருவேளை கொஞ்சம் பணம் கிடைக்கும். என் தாய்க்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அவன் பள்ளிக்கு போவதற்கு பதிலாக தொழிலாளர்கள் வேலை செய்யும் ஒரு கடைவீதியை நோக்கி போனான். அங்கு ஒரே சத்தமாக இருந்தது. மக்கள் பரபரப்பாக வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். கடைகள் திறந்திருந்தன. தொழிலாளர்கள் கற்களையும் மற்ற பொருட்களையும் தூக்கி கொண்டிருந்தார்கள். வேலன் பயந்தவாறு ஒரு ஓரமாக நின்று யாரிடமும் வேலை கேட்க தைரியமில்லாமல் தயங்கி நின்றான்.
பிறகு அவன் ஒரு கடைக்காரரிடம் மெதுவாகப் போய், ஐயா, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கள், நான் என்ன வேலை சொன்னாலும் செய்கிறேன் என்று பணிவாக கேட்டான். அந்த கடைக்காரர் அவனை பார்த்து சிரித்தார். இந்த வேலை உனக்கு பொருந்தாது, உன் வயது விளையாடும் வயது, போய் விளையாடு என்றார்.
மற்றவர்களிடமும் கேட்டு பார்த்தான். ஆனால் எல்லோரும் அவனை புறக்கணித்தார்கள். பிறகு அவன் எந்த மாதிரியான கொடூரமான மனிதனை சந்திக்கப் போகிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. கடைசியாக ஒரு கடுமையான முரட்டுத்தனமான மனிதன் வேலனை முறைத்து பார்க்க ஆரம்பித்தான். அவன் பெயர் கொடியன். அவன் மிகவும் கொடூரமானவன் மற்றும் இரக்கமற்றவன் என்று அந்த பகுதியில் பெயர் பெற்றவன். கொடியன் வேலனை முறைத்து பார்த்து, ஏய் சிறுபயலே, வேலை செய்ய வேண்டுமா என்று அதிகாரமாக கேட்டான். வேலன் வேகமாக தலையை ஆட்டி, ஆமாம் ஐயா என்று பணிவாகச் சொன்னான். கொடியன் கோபமாக, அப்படியானால் இங்கே வா, இந்த மூட்டைகளை தூக்கி பின்னால் இருக்கும் கிடங்கில் வை என்று உத்தரவிட்டான். வேலனின் கூலி வேலை இப்போது ஆரம்பித்திருந்தது. வேலன் தன் சிறிய கைகளால் பெரிய மூட்டைகளை தூக்கினான். அவன் உடல் முழுவதும் வியர்வையில் நனைந்து விட்டது. வெயில் அதிகமாகவும் இருந்தது. அவன் நிற்காமல் வேலை செய்து கொண்டிருந்தான். சில சமயங்களில் மூட்டை மிகவும் கனமாகி அவன் கையிலிருந்து கீழே விழுந்துவிடும். ஆனால் கொடியன் கோபமாக கத்துவான். கொடியன் கத்துவதைக் கண்டு வேலனுக்கு பயமும் இருந்தது. அந்த பயத்தினால் வேலைகளை வேகமாகச் செய்து முடித்தான். மாலை நேரமானதும் தன் தளர்ந்த கால்களுடன் போய் கொடியனிடம் மெதுவாக, ஐயா, என் கூலி என்று பணிவாக கேட்டான். கொடியன் இழிவாகச் சிரித்து கோபமாக, கூலியா, நீ என்ன பெரிய மலையை பிடுங்கி விட்டாயா? போ இங்கிருந்து என்று கத்தினான். வேலன் ஆச்சரியமாக கொடியனை பார்த்தான். ஐயா, இன்று நாள் முழுவதும் வேலை செய்தேனே என்று பரிதாபமாகச் சொன்னான். கொடியனின் கண்களில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. இப்போதே இங்கிருந்து ஓடிப்போ, இல்லாவிட்டால் உனக்கு அடி விழும் என்று மிரட்டினான். வேலனின் கண்களில் கண்ணீர் திரண்டது. அவன் கைகூப்பி பணிவாக,
ஐயா, கொஞ்சம் பணம் கொடுங்கள். என் தாய் பட்டினியாக இருக்கிறார். அவருக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கெஞ்சினான். ஆனால் கொடியனுக்கு சிறிதும் இரக்கமில்லை. அவன் கோபமாக வேலனை தள்ளிவிட்டான். வேலனின் இதயம் நொறுங்கி போயிருந்தது. அவன் மீண்டும் ஒரு காகிதத்தை எடுத்து இன்னொரு கடிதம் எழுதினான். கண்ணீரால் நனைந்த கண்களுடன் காகிதத்தில் எழுதினான். கருணை மிகுந்த முருகா, நீ என் முதல் கடிதத்தை படிக்கவில்லை என்றால் இப்போது நான் கடைசியாக எழுதுகிறேன். நான் மிகவும் களைத்து விட்டேன். என் தாய் பசியுடன் தூங்குகிறாள். நான் வேலை செய்கிறேன். ஆனால் இந்த கொடிய மனிதர்கள் என்னை ஏமாற்றுகிறார்கள். என்னால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. என் உடைகள் கிழிந்து விட்டன. எல்லோரும் என்னை கேலி செய்கிறார்கள். நீ மட்டும் ஒரு முறை கருணை காட்டு. ஏதாவது ஒரு அதிசயம் செய். இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது. இவ்வளவு எழுதிவிட்டு வேலன் அந்த கடிதத்தை கோயிலில் வைத்துவிட்டு மனதுக்குள் நினைத்தான். முருகன் இப்போது என் வேண்டுதலை கேட்கவில்லை என்றால் ஒருவேளை அவன் எப்போதும் கேட்க மாட்டான். அடுத்த நாள் மதிக்கத்தக்க பெரியவர் ஒருவர் முருகனின் கோயிலுக்கு வந்தார். அவர் குடும்பத்திலும் ஆயிரம் பிரச்சனைகள் மற்றும் கவலைகள். ஆனால் பணத்திற்கு பஞ்சமில்லை. அந்த பெரியவருக்கு ஒரே ஒரு மகள் இருக்கிறாள். அவளுக்கு திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இதுவரை குழந்தை பேறு இல்லை. அவர் முருகன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த கோயிலை பார்த்ததும் அவருக்கு ஏதோ ஒரு உணர்வு வந்து உள்ளே சென்று கோயிலில் சாமி கும்பிட நினைத்தார். உள்ளே சென்று கைகளை கூப்பி, முருகா, என் மகளுக்கு இன்னும் குழந்தை வரம் கிடைக்கவில்லை. திருமணமாகி எட்டு வருடங்களாகியும் அவள் மிகவும் வேதனையில் வாடுகிறாள். ஒரு முடிவினை சொல் முருகா, நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் என் மகளுக்கு குழந்தை வரம் கொடுப்பாய் என்று கேட்டார். அவர் கண்மூடி திறக்கையில் ஒரு காகிதம் வேகமாக பறந்து வந்து அவர் காலடியில் விழுந்தது. அந்த காகிதம் வேறு எதுவுமல்ல, வேலன் தன் கையால் எழுதிய வேதனையின் பதிவுதான். இந்த கடிதத்தை எழுதியது யார்? முருகனிடம் உருக்கமாக மன்றாடும் இந்த அப்பாவி குழந்தை யார்? அவர் தனக்கு தானே சொல்லிக் கொண்டார். முருகன் எனக்கு இந்த கடிதத்தை காட்டியிருந்தால் இதன் பொருள் நான் அந்த சிறுவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதுதான். அவர் உடனே கோயில் குருக்களிடம் போய், ஐயா, மிகவும் கஷ்டத்தில் இருக்கும் ஏழை அனாதை குழந்தை யாராவது இருக்கிறார்களா? உங்களுக்கு தெரியுமா என்று கவலையுடன் கேட்டார். அவர்கள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பிறகு வருத்தத்துடன், பல ஏழை குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கடிதத்தை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது என்றனர். விசாரித்துக் கொண்டிருந்த அவர் கடை தெருவிற்குள் சென்று அந்த கொடியன் கடைக்கு முன்பு நின்று கேட்டார், இங்கு ஏதாவது ஏழை குழந்தை வேலை கேட்டு வந்ததா என்று. கொடியன் சிரித்து கேலியாக, ஆமாம் ஆமாம், ஒரு பிச்சைக்கார பையன் இருந்தான். நேற்று வந்தான், வேலை கேட்டான். ஆனால் நான் அவனை விரட்டிவிட்டேன் என்று அலட்சியமாகச் சொன்னான். பெரியவரின் இதயம் வேகமாக துடித்தது. அந்த பையன் எங்கே வசிக்கிறான் என்று பதற்றத்துடன் கேட்டார். எனக்கு தெரியாது, அவன் எங்கிருக்கிறான் என்றெல்லாம் எனக்கு தெரியாது என்று அலட்சியமாக பதில் சொன்னான் அவன். பக்கத்தில் இருந்த டீ கடைக்காரர் சொன்னார், ஆமாம், எனக்கு தெரியும். அந்த அனாதை பையன் பக்கத்து ஊர் பள்ளிக்கு போகிறான். மிகவும் ஏழை என்றான். அந்த பெரியவரின் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது.
இது அவனாகத்தான் இருக்க வேண்டும். முருகன் எனக்கு வழியை காட்டிவிட்டான் என்று அவர் மனதுக்குள் நினைத்தார். உடனே அவர் அந்த பள்ளிக்கு செல்ல முடிவு செய்தார். இங்கே வேலன் மிகவும் கவலையுடன் இருந்தான். ஒருவேளை முருகன் தன் பரிதாபமான பிரார்த்தனையை கேட்கவே இல்லை என்று வேதனையுடன் இருந்தான். தாய் வேலனின் தலையில் கை வைத்து மெதுவாக, மகனே, கொஞ்சம் பொறுமையாக இரு. முருகன் நம்மை சோதிக்கிறான். ஆனால் அவன் யாரையும் கைவிட மாட்டான் என்று ஆறுதலாக சொன்னாள். வேலன் அமைதியாக தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தான். ஆனால் அவன் மனதில் ஏமாற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. வேலன் அடுத்த நாள் பள்ளிக்கு புறப்பட்டான். ஆனால் வழியில் அதே சிறுவர்கள் அவனை மீண்டும் கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் வேலன் திரும்பவும் வீட்டுக்கு சென்றான். இந்த பக்கம் அந்த பெரியவர் பள்ளிக்கு சென்று ஆசிரியரிடம் கேட்டார். மிகவும் ஏழையாக இருக்கும், மிகவும் சோதனையில் வாடும் அந்த பையனை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டார். ஆசிரியர் ஆச்சரியத்துடன், ஆனால் ஏன் என்று வினவினார். பெரியவர் சொன்னார், ஏனென்றால் முருகன் அவனுடைய கடிதத்தை எனக்கு படிக்க கொடுத்தார். அந்த பையன் முருகனிடம் உருக்கமாக மன்றாடி கொண்டிருந்தான். ஒருவேளை அந்த பையனின் கஷ்டத்தை தீர்க்க முருகன் என்னை அனுப்பியிருக்கலாம் என்றார். ஆசிரியர் ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பித்து அந்த பையன் வேலனாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆம், அவன் பெயர் வேலன் என்றார் ஆசிரியர். பெரியவரின் கண்களில் மகிழ்ச்சியும் கவலையின் கலவையான உணர்வும் தோன்றியது. தயவு செய்து உடனே வேலனை நான் சந்திக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். ஆசிரியர் சொன்னார், வேலன் மிகவும் அப்பாவி மற்றும் ஏழை பையன். அவன் இன்று பள்ளிக்கு வரவில்லை. ஒருவேளை வீட்டுச் சூழ்நிலை காரணமாக அவன் பள்ளிக்கு வராமல் இருந்திருக்கலாம் என்றார். எனக்கு வேலனின் வீட்டு முகவரியை சொல்லுங்கள், நான் உடனே அவனை பார்க்க வேண்டும் என்று அவசரப்படுத்தினார் பெரியவர். ஒரு மாணவனை அழைத்து அவர் அந்த பெரியவருக்கு வேலனின் வீட்டை காட்டும்படி கூறினார். அந்த மாணவன் பெரியவரை அழைத்து கொண்டு வேலனின் வீட்டை நோக்கி புறப்பட்டான்.
ஆசிரியரும் உடன் சென்றார்.
வீட்டுக்கு வந்தவுடன் வேலன் தன் தாய் பலவீனமாக படுக்கையில் படுத்திருப்பதைக் கண்டான்.
அவன்.
அவன் தன் தாயின் உடலை தொட்டபோது அது பலமாக கொதித்தது. அவள் காய்ச்சலில் தவித்துக் கொண்டிருந்தாள். வேலன் பதற்றத்துடன், அம்மா எழுந்திருங்கள், கொஞ்சம் தண்ணீர் குடியுங்கள் என்று பரிவுடன் சொன்னான். தாய் கஷ்டப்பட்டு கண்களை திறந்து, மகனே, எனக்காக நீ கவலைப்படாதே, கருணை மிகுந்த முருகன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்று மெல்லிய குரலில் சொன்னாள். வேலனின் இதயம் வேதனையில் நடுங்கியது. அவன் வேகமாக வெளியே ஓடி யாரையாவது உதவி கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் யாரும் அவனுக்கு உதவ தயாராக இல்லை. சாலையோரத்தில் சென்று, தயவு செய்து யாராவது என் தாய்க்கு கொஞ்சம் மருந்து வாங்கி தாருங்கள் என்று கெஞ்சினான். ஆனால் எல்லோரும் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி தட்டி கழித்தார்கள். வேலன் இயலாமையுடன் ஒரு சுவரில் சாய்ந்து அமர்ந்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அவன் எழுந்து கோயிலை நோக்கி ஓடினான். அங்கு சென்று, முருகா, நான் என் தாயை இழந்து விடுவேனா? முருகா, நான் உன்னிடம் அதிகமாக எதுவும் கேட்கவில்லையே. என் தாய்க்காக கொஞ்சம் உணவு மற்றும் உடைகள் மட்டும்தானே கேட்டேன். நான் அவ்வளவு சிறியவனா?
ஏன் என் தாயை என்னிடமிருந்து பறித்து கொள்ள நினைக்கிறாய்? இங்கே பெரியவரும் அந்த மாணவனும் வேலனின் குடிசை வீட்டை அடைந்தார்கள்.
உடன் ஆசிரியரும் இருந்தார்.
அவர்கள் நீண்ட நேரம் கதவை தட்டியும் வீட்டிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. பெரியவர் பதற்றமடைந்தார். ஒருவேளை அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்று கவலைப்பட்டார்.
பின்னர்
பின்னர் கதவை லேசாக தள்ளி உள்ளே எட்டி பார்த்தார். அந்த காட்சி இதயத்தை உலுக்கும் விதமாக இருந்தது. உள்ளே வேலனின் தாய் படுக்கையில் மயங்கி விழுந்து கிடந்தாள். பெரியவர் உள்ளே வந்து வேலனின் தாய் முகத்தில் தண்ணீரை தெளித்து பார்த்தார். ஆனால் அவள் சுயநினைவு பெறவில்லை. உடனே மருத்துவரை அழைக்க வேண்டும் என்று பெரியவர் கூறினார். வேலன் தன் வீட்டிற்கு அருகில் வந்தபோது தூரத்தில் சிலர் அவனது குடிசைக்குள் நுழைவதை பார்த்தான். அவன் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவன் வேகமாக ஓடி வந்து வீட்டு வாசலில் நின்றான்.
உள்ளே
ஆசிரியரும் ஒரு மாணவனும் அறிமுகமில்லாத அந்த பெரியவரும் இருந்தனர். வேலன் பயத்துடன் அலறினான். அம்மா! பெரியவர் உடனே திரும்பி வேலனை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டார். வேலன் வேகமாக ஓடி வந்து தாயின் கைகளை பிடித்து உலுக்கினான். அம்மா, கண்களை திறங்கள், பாருங்கள், நான் வந்துவிட்டேன். அம்மா, எழுந்திருங்கள். ஆனால் தாயின் இமைகள் அசையவில்லை. அவள் உதடுகள் காய்ந்து மஞ்சள் நிறமாகியிருந்தன. வேலன் கட்டுப்பாடில்லாமல் அழ ஆரம்பித்தான். அவனுடைய சிறிய உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்கவில்லை. ஆசிரியர் உடனே, நாம் இவரை மருத்துவமனைக்கு உடனே அழைத்துச் செல்ல வேண்டும், இல்லையென்றால் எதுவும் நடக்கலாம் என்றார். பெரியவர் உடனே தனது டாக்ஸியின் மூலம் மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார். டாக்டர் மெல்லிய குரலில், தாய்க்கு அதிக பலவீனம் ஏற்பட்டுள்ளது. அவர் பல நாட்களாக பசியோடும் நோயோடும் போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய உடல் மிகவும் பலவீனமாகிவிட்டது. அவருக்கு உடனடியாக நல்ல உணவும் மருந்துகளும் கிடைக்காவிட்டால். டாக்டர் பேச்சை வேலன் புரிந்து கொண்டான். அப்போது பெரியவர் உடனே டாக்டரிடம், எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்கிறேன், தயவு செய்து அவருடைய தாயை எப்படியாவது காப்பாற்றுங்கள். இவ்வாறு உருக்கமாக பேசிய அந்த அந்நியரான பெரியவரை வேலன் பார்த்து ஆச்சரியமானான். வேலன் தன் தாயின் கையை மெதுவாக பிடித்து கண்களை மூடி மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். முருகா, நீ என் கடிதத்தை படித்து விட்டாய் என்று நினைக்கிறேன். என் தாயை உடனடியாக காப்பாற்று. அவர் இல்லாமல் என்னால் உயிர் வாழ முடியாது என்று வேண்டினான். பெரியவர் வேலனை பார்த்து மனதில் நினைத்தார், இந்த குழந்தை உண்மையில் ஒரு பெரிய சோதனையில் சிக்கியிருக்கிறது. கருணை மிகுந்த முருகன் என்னை அவனுடைய கருவியாக மாற்றி இங்கு அனுப்பியிருக்கிறான் என்று நினைத்து கொண்டார். சிகிச்சைக்கு பிறகு திடீரென்று தாயின் மெல்லிய விரல்கள் மெதுவாக அசைய ஆரம்பித்தன. வேலன் உடனே விழித்து கொண்டான். தாய் மிகவும் மெதுவாக கண்களை திறந்தாள். வேலன் மிகவும் பதற்றத்துடன், அம்மா, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டான். தாய் மெதுவாக தலையை அசைத்தாள். அந்த பெரியவர் வேலனின் தோளில் கை வைத்து, மகனே, இன்று முதல் நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
உனக்கு உதவ நான் வந்திருக்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது என்று ஆறுதலாகச் சொன்னார். வேலன் ஆச்சரியமாக அவரை பார்த்தான். நீங்கள் யார் என்று பணிவாக கேட்டான். பெரியவர் இதமாக புன்னகைத்து, நான் உன்னுடைய கடிதத்திற்கு பதில் கொடுக்க கருணை மிகுந்த முருகனால் அனுப்பப்பட்டவன் என்றார். வேலன் தன்னுடைய அம்மாவிடம், அம்மா, நமக்காக முருகன் இந்த கருணை உள்ளம் கொண்ட பெரியவரை அனுப்பியிருக்கிறார். நீ சொன்னது சரிதான் அம்மா, முருகன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று கூறினான். அந்த பெரியவர் வேலனின் தாயை பார்த்து, சகோதரியே, என்னை நீங்கள் யாராகவும் நினைக்க வேண்டாம். முருகனுடைய கட்டளையின்படி உங்களுக்கு உதவ வந்திருக்கிறேன் என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள் என்றார். வேலனின் புதிய வாழ்க்கை அன்றிலிருந்து தொடங்கியது. வேலன் பெரியவரின் வீட்டில் ஒரு சிறிய அறையில் அமைதியாக உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நன்றியுணர்வு நிறைந்திருந்தது. இப்போது அவன் சுத்தமான ஆடையில் அமர்ந்திருந்தான். அவன் கையில் பெரியவர் பரிசாக கொடுத்த புத்தகமும் இருந்தது. பெரியவர் கதவுக்கு அருகில் அமைதியாக நின்று வேலனை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய கண்களிலும் கண்ணீர் துளிகள் நிறைந்திருந்தன.
அதற்கு பிறகு அந்த பெரியவர் தன்னுடைய செல்வத்தை வைத்து அவர்களுக்கு ஒரு சிறிய வீடு கட்டி கொடுத்தார்.
வேலைக்கு செல்ல முடியாமல் நோயினால் பாதித்த வேலனின் தாய்க்கு மருத்துவ உதவிகள் செய்து அவர் பூரண குணமாகவும் உதவி செய்தார். வேலனின் தாய் குணமாகி வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தார். இப்போது வேலன் புதிய ஆடையில் புதிய நம்பிக்கையுடன் பள்ளிக்கு சென்றான். முன்பு வேலனை கேலி செய்த அதே சிறுவர்கள் ஆச்சரியமாக அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். முன்பு அவனை கேலி செய்த ஒரு சிறுவன் வெட்கப்பட்டு வேலனின் அருகில் மெதுவாக வந்து, வேலா, என்னை மன்னித்து விடு, நான் உன்னை நிறைய கேலி செய்தேன் என்று வருத்தத்துடன் சொன்னான். அதற்கு வேலன் மெதுவாக புன்னகைத்து, பரவாயில்லை நண்பா, ஒவ்வொரு சோதனைக்கு பிறகும் ஒரு நல்ல திருப்பம் இருக்கிறது என்று கருணை மிகுந்த முருகன் எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டார். அவன் சொல்வதை கேட்டு மற்ற குழந்தைகளும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்போது ஆசிரியர் சொன்னார், குழந்தைகளே, இன்று வேலன் நம் அனைவருக்கும் ஒரு பெரிய உதாரணம். இவனிடம் எதுவும் இல்லை, ஆனால் அவன் முருகனை முழுமையாக நம்பினான்.
அவனுடைய வேண்டுதலை முருகன் ஒருபோதும் கைவிடவில்லை என்று கூறினார்.
இந்த பக்கம் பெரியவர் கோயிலில் பக்தர்களுக்கு முன்பு அமைதியாக நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் கோயிலில் அவர் கண்டெடுத்த அதே வேலனின் உருக்கமான கடிதம் இருந்தது. அந்த பெரியவர் பக்தியுடன் கூறினார், இது கருணை மிகுந்த முருகனுக்கு ஒரு ஏழை குழந்தை எழுதிய கடிதம். கோயில் முழுவதும் அமைதி நிலவியது. அங்கு கூடியிருந்த எல்லா பக்தர்களும் ஆச்சரியமாக அந்த பெரியவரை பார்த்தார்கள். அவர் அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பித்தார். முருகா, நான் உன்னிடம் கொஞ்சம் உணவும் ஒரு ஜோடி ஆடைகள் மட்டுமே கேட்டேன். நீ எல்லோரையும் கவனித்துக் கொள்கிறாய். ஏன் என் வேண்டுதலை மட்டும் கேட்கவில்லை? இந்த கடிதத்தை எழுதியது வேலன் என்ற சிறுவன். கருணை மிகுந்த முருகன் அவனுடைய உருக்கமான பிரார்த்தனையை கேட்டருளினான். ஆனால் நம்மை சுற்றி எத்தனை அனாதை குழந்தைகளின் பரிதாபமான பிரார்த்தனைகளை நாம் கவனிக்காமல் இருக்கிறோம். எத்தனை வேலனை போன்ற சிறுவர்கள் இன்னும் பசியுடன் வாடுகிறார்கள். நாம் அவர்களை பொருட்படுத்தாமல் இருக்கிறோம் என்று வேதனையுடன் கூறினார். சிலரின் கண்களில் வருத்தமும் வெட்கமும் கலந்த கண்ணீர் துளிகள் தெரிந்தன. அந்த பெரியவர் அங்கிருந்த பல செல்வந்தர்களுடன் கைகோர்த்தார். வேலனுடைய குடிசை பகுதியில் இருந்த ஏராளமான அனாதை மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களுக்காக ஒரு கருணை இல்லம் தொடங்கினார். கருணை மிகுந்த முருகனின் எல்லையற்ற அன்பு, அவன் மீது வேலன் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் அவனது தளராத பொறுமையின் மகத்தான சக்தி மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டது. உலகில் உள்ள ஒவ்வொரு ஆதரவற்ற குழந்தையும் வேலனைப் போலவே ஒரு சிறு நம்பிக்கையை தன் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் தான் அந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் கருவியாக மாற வேண்டும்.